Srimad Bhagavad Gita மூன்றாவது அத்தியாயம் karma yogam, ஸ்லோகம் 22, 23, 24. முதலில் ஸ்லோகத்தை பார்த்துவிட்டு பின்பு அர்த்தத்தை பார்ப்போம். நமே பார்த்தாஸ்தி கர்த்தவ்யம் த்ரிஷு லோகேஷு கிஞ்சன நானவாப்தம் அவாப்தவ்யம் வர்த்த ஏவ ச கர்மணி. அர்ஜுனா, எனக்கு மூ உலகங்களிலும் கர்த்தவ்யம் செய்ய வேண்டிய கடமை பகவான் கூறுகிறார். கிஞ்சன ந அஸ்தி ஒன்றுமே இல்லை. அவாப்தவ்யம் அடைய வேண்டியது எதுவும் எனக்கு இல்லை. அனவாப்தம் ச ந அடையப்படாமலும் இல்லை. ஆயினும் கூட கர்மணி ஏவ கர்மத்திலேயே தான் நான் ஈடுபட்டுள்ளேன். இந்த மூன்று ஸ்லோகங்களும் தொடர்ச்சியா வர்றதுனால ஒன்னா பார்க்கலாம். பகவான் சொல்றார், எனக்கு அர்ஜுனா இந்த உலகத்தில் இந்த பிரபஞ்சத்தில் செய்ய வேண்டிய கடமைகள்னு ஒண்ணுமே கிடையாது. அடைய வேண்டியது என்றும் எதுவும் கிடையாது. அடையப்படாதது என்றும் எதுவும் கிடையாது. பகவானுக்கு ஆசைகள் இல்லையா? இந்த சிருஷ்டியில் அவனுக்கு அக்கறை இல்லையா? அது கிடையாது. அவன் முக்காலத்தையும் உணர்ந்தவன், முக்காலங்களுக்கும் அப்பாற்பட்டவன், இந்த ஸ்தூல பிரகிருதி பிரபஞ்சத்திற்கும் மேலானவன். அப்படி இருந்தும் அவன் ஒவ்வொரு அவதாரத்திலும் கர்மங்களை செய்யாமல் தவறுவதில்லை. அந்தந்த பிறவிக்கும் அந்தந்த அவதாரத்திற்கும் உண்டான கர்மங்களை மனிதர்களை காப்பாற்றுவதும் வழிகாட்டுவதுமாக செய்து கொண்டுதான் இருக்கிறான். பகவானுக்கு செய்யப்பட வேண்டிய விஷயம் அவனாக அவனுக்கு செய்ய வேண்டிய விஷயம் அவனுக்கு ஒன்றுமே இல்லையாம். எப்படி மனிதர்களை வழிகாட்டுவதற்காக பகவான் கர்மத்தை செய்து காட்டுகிறானோ, பகவானுக்காகவே மனிதர்கள் கர்மத்தை செய்ய வேண்டும் என்பது இதனது உள்ளர்த்தம். அவன் ஒரு காரியம் செய்து திருப்திப்படுத்த வேண்டும் என்று அவனுக்கு மேலான ஒரு வஸ்து ஒன்றுமே இல்லை. இப்படி மூன்று லோகங்களிலும் மூன்று காலங்களிலும் எங்கும் எதுவும் செய்வதற்கோ அடைவதற்கோ இனி எதுவுமே இல்லை. இதற்கு முன்பும் அவனுக்கு எதுவுமே இல்லை. பூர்ணமான வஸ்து, பூர்ணமிதம் பூர்ணஸ்யன்னு சொல்றா இல்லையா, அதுபோல சிருஷ்டிகர்த்தா ஆகவே அவன் சிருஷ்டியை காப்பாற்ற கடமைப்பட்டவன் என்று நாம் கூற முடியாது. ஏனென்றால் அவனை உத்தேசித்துதான் சிருஷ்டியே தன் கடமைகளை செய்து கொண்டிருக்கிறது. அத்தனை தேவர்களும் அத்தனை திக்பாலர்களும் தெய்வங்களும் உலகிலுள்ள பஞ்சபூதங்களும் சக்திகளும் அவனை திருப்திப்படுத்துவதற்காகவே, அவனை உத்தேசித்தே, அவனுடைய இச்சையை பூர்த்தி செய்வதற்காகவே இயங்குகின்றன. அப்படி இருக்கும் பொழுது அவன் யாரை பூர்த்தி செய்ய வேண்டும்? அவன் யாருக்காக கடமைகளை செய்ய வேண்டும்? இந்த பிரபஞ்சமே அவனுடைய சரீரம் என்றும் அவனுடைய சக்தியின் ஒரு துகள்தான் இந்த பிரபஞ்சம் என்றும் கூறும் பொழுது நம் கஷ்டங்களை நமக்கு எதிராக, அதாவது சிருஷ்டியில் உள்ள அனைத்து மனிதர்களுடைய நல் மனிதர்களுடைய கஷ்டங்களையும் அவர்களுக்கு எதிரான துர்சக்திகளையும் அவனால் க்ஷணப்பொழுதில் போக்கிவிட முடியாதா? ஏன் அவதாரம் எடுத்து செய்ய வேண்டும் என்றால், முன் ஸ்லோகத்தில் பகவான் கூறினார் அல்லவா, மனிதர்கள் எப்பொழுதும் சமுதாயத்தில் உள்ள உயர்ந்த புருஷர்களை, அதாவது உயர்ந்த குருமார்களை, ஆசான்களையே தனக்கு வழிநடத்துபவர்களாக கொள்வார்கள். அவர்கள் என்னென்ன காரியங்கள் செய்கிறார்களோ மற்ற சாதாரண மனிதர்களும் அவர்களை பார்த்து அவர்களையே பின்பற்றி நடப்பார்கள். அதனால் பகவான் அவதாரம் எடுத்து ஒரு சாதாரண மனிதர்களுக்கு நடுவில் அவதாரம் எடுத்து மனிதர்களை காப்பாற்றுபவனாகவும் தர்மத்தை நிலை நிறுத்துபவனாகவும் வழிகாட்டுபவனாகவும் கடமைகளை ஒரு சாதாரண மனிதன் போல செய்து வருகிறான். அர்ஜுனனுக்கு தேரோட்டியாக நின்று கொண்டல்லவா பகவான் இதை உபதேசிக்கிறான். மாடு மேய்ப்பவனாகவும் சேற்றில் கால் வைத்து யமுனை நதியில் ஆடியவனாகவும் ஓடியவனாகவும் அர்ஜுனனுக்கு ஒரு சாதாரண தோழன் போலவும் ராமாவதாரத்தில் கல்லும் பாறையும் உள்ள வனத்தில் சீதையோடு வனவாசம் சென்றானே, எதற்காக? மூ உலகங்களையும் சிருஷ்டித்த அதற்கு மேலும் உள்ள மாயா பிரபஞ்சங்களை சிருஷ்டித்த அந்த மகா மாயாவியான நாராயணன் ஏன் இப்படி கஷ்டப்பட்டான்? ஏன் என்றால் தர்மத்திற்காக செய்தானாம். ராமாவதாரத்தில் வனவாசம் செல்லும் பொழுது சீதையின் கால் காட்டு பாதையில் நடக்கும் பொழுது அவளது பாதங்கள் புண்ணாகி அவள் வருந்தினாளாம். கைகேயியை நினைத்து சீதை மனம் நொந்து கொண்டாள். அப்பொழுது ராமர் என்ன கூறினார்? தர்மத்திற்காக நாம் செய்யும் காரியம் இது, இதில் கஷ்டங்கள் இருக்கத்தான் செய்யும், இதனால் மனம் தளரக்கூடாது, தர்மம்தான் முக்கியம். அப்பொழுது பகவான் எதற்கு கட்டுப்பட்டவன் என்றால் தர்மத்திற்கு கட்டுப்பட்டவன். தர்மத்திற்கு கட்டுப்பட்டவன் என்றால் தர்மத்துடன் கூடிய கர்மாவை காட்டுபவன். அந்த தர்மத்துடன் கூடிய கர்மாவை எல்லா மனிதர்களும் செய்ய வேண்டும் என்று காட்டுவதற்காகத்தான் பகவான் அவதாரம் எடுத்து கர்மங்களை செய்வது போல் அதில் ஏதோ ஆட்பட்டது போல் தன்னை காட்டிக்கொள்கிறான். பகவான் சொல்கிறார், ஏனெனில் அர்ஜுனா, ஒரு கால் நான் அதந்திரிதகா கவனத்துடன் கர்மணி கர்மங்களில் யதி ந வர்த்தேயம் ஈடுபடாமல் இருந்தால் பெரிய தீங்கு விளைந்துவிடும். ஏனென்றால் மனுஷ்யாகா மனிதர்கள் சர்வசகா எல்லா விதங்களிலும் மம என்னுடைய வர்த்ம வழியை அனுவர்த்தந்தே பின்பற்றுகிறார்கள். எந்த மனிதர்களும் பகவான் சொல்கிறார், எல்லோரும் என்னை பின்பற்றுகிறார்கள். விருப்பத்துடனோ விருப்பம் இல்லாமலோ, சாஸ்திரத்திற்காகவோ சம்பிரதாயத்திற்காகவோ விருப்பம் இல்லாமலோ, என்னை ஏசிக்கொண்டோ பூஜித்து கொண்டோ என்னையே பின்பற்றுகிறார்கள். நான் எதுவும் செய்யாமல் இருந்துவிட்டால் பிறகு மனிதர்களும் எதுவும் செய்ய மாட்டார்கள். சிருஷ்டியும் ஸ்தம்பித்துவிடும். இந்த சிருஷ்டி தொடர வேண்டுமே, மனிதர்கள் வாழ வேண்டுமே. மனிதர்கள் அதாவது மனிதர்களுக்குள் உள்ள ஜீவர்கள் இந்த கர்மாவினால் கஷ்டங்களினால் எது உண்மை எது பொய் என்று தெரிந்து விமோச்சனம் அடைய வேண்டுமே, அதற்கு இந்த கர்மம் தேவைப்படுகிறது. கஷ்டங்களினால் பாடங்களோ இல்லை ஒரு தண்டனைக்காகவோ அல்லது இந்த பிரபஞ்சம் ஒரு ஸ்திரப்பட வேண்டும் என்பதற்காக தீமையும் நன்மையும் இருப்பது போல் தோன்றினாலும் உண்மையில் அனைத்து ஜீவராசிகளும் விமோச்சனம் அடைய வேண்டும் என்பதே அந்த பரமாத்மாவினுடைய லட்சியம். அதற்கே ஒவ்வொரு ஜீவனுக்கும் ஒவ்வொரு மனிதனுக்கும் பகவான் ஒரு பாதையை ஏற்படுத்தி ஒரு கர்மத்தை ஏற்படுத்தி அதில் கஷ்டங்களும் லாபங்களும் சுகமும் துக்கமும் கொடுத்து எது சத்தியம் எது நித்தியம் எது பொய் எது விட வேண்டியது எது அடைய வேண்டியது என்ற தெளிவை அந்த ஜீவனுக்கு சித்தத்தில் ஏற்படுத்துகிறான். அப்படி இருக்கும் மனிதர்கள் குழப்பமடையாமல் சரியான வழியில் தன்னை தன் நிலையை அடைய வேண்டும் என்றால் பகவானே வந்து வழிகாட்ட வேண்டி இருக்கிறது. தர்மங்களும் தர்ம நூல்களும் சாஸ்திரங்களும் வேதங்களும் இயற்றிய பகவான் அதற்கு கட்டுப்பட்டவன் என்பதை காண்பிப்பதற்காகவே ஒவ்வொரு அவதாரங்களிலும் தான் தர்மத்திற்கு கட்டுப்பட்டு நடந்து காண்பிக்கிறான். பகவானே தர்மத்திற்கு கட்டுப்படுகிறான் என்றால் நாமும் அதையே தான் பின்பற்ற வேண்டும். ஒரு விவேகானந்தர் தோன்றினார். அவருக்கு பின் தோன்றிய அனைத்து சந்நியாசிகளும் எப்படி நியமத்துடனும் ஒழுக்கத்துடனும் அர்ப்பணத்துடனும் அவரை போலவே வாழ்ந்தார்கள். அவரளவிற்கு ஞானமும் மேன்மையும் இல்லாவிடினும் அவர்கள் விவேகானந்தர் என்ன கர்மங்கள் செய்தாரோ என்ன ஒழுக்கத்தை கடைபிடித்தாரோ அதையே பின்பற்றி கண்மூடித்தனமாக அவருடைய சீடர்களும் சந்நியாசிகளும் வாழ்ந்தார்கள். அதனால் என்ன ஆயிற்று? அவர்களுடைய பிறவி புனிதமடைந்ததோ இல்லையோ நமக்கு தெரியாது. ஆனால் சாதாரண மக்கள் எவ்வளவு உதவி பெற்றார்கள், எவ்வளவு வழிநடத்த பெற்றார்கள், எவ்வளவு பள்ளிக்கூடங்களும் மடங்களும் வழிகாட்டுவதற்காக நியமிக்கப்பட்டது. அப்படி ஒரு அவதார புருஷனானவன், ஒரு உயர்ந்த குரு நிலையில் இருப்பவன் எப்படி நடக்கிறானோ அப்படியே பெரும்பான்மையான மக்கள் அவர்களை பின்பற்றி அவர்களைப் போலவே வாழ்க்கையை நடத்துகிறார்கள். இதிலிருந்து என்ன தெரிகிறதென்றால், ஒரு அரசாங்கத்தையும் ஒரு அரசையும் நாம் தேர்ந்தெடுப்பதை விட நம் சமுதாயத்திற்கு குரு யார் என்று நாம் நிர்ணயிப்பது மிக முக்கியமானது. ஏதோ தெய்வம் இல்லை, சாஸ்திரம் இல்லை, சம்பிரதாயம் இல்லை, ஜாதி இல்லை, மதம் இல்லை, நெறிமுறை இல்லை, எதுவுமே இல்லை, நீதான் கடவுள் என்று சொல்லும் குரு நமக்கு தேவையில்லை. கர்ம பாதையோ ஞான பாதையோ பக்தி மார்க்கமோ எதுவும் படிப்படியாகத்தான் முன்னேற்றம் தேவைப்படுகிறது. 1ஆம் வகுப்பில் படிக்கும் குழந்தைக்கு பட்டப்படிப்பிற்கான பாடத்தை சொல்லிக் கொடுத்து அதுதான் உண்மை என்றால் அதற்கு என்ன புரியும்? அதுபோல நாம் கர்ம மார்க்கத்தில் குடும்பத்துடன் வாழ்பவர்களுக்கு, ஒரு சராசரி மனிதர்களுக்கு நீதான் கடவுள் என்று கூறி அனைத்து ஒழுக்கத்தையும் நெறிமுறையையும் கலாச்சாரத்தையும் விட்டுவிடு என்று கூறும் குரு நமக்கு தேவையில்லை. எப்படி ஒழுக்கத்துடனும் அர்ப்பணிப்புடனும் எளிமையுடனும் ஒரு உயர்ந்த மனிதன் சமுதாயத்திற்காக வாழ்ந்து காட்டுகிறானோ, ராமகிருஷ்ண பரமஹம்சர் போலவும் அரவிந்தர் போலவும் விவேகானந்தர் போலவும் பாரதியார் போலவும் இப்படிப்பட்டவர்களே குருமார்கள்.
என
எனவே சந்நியாசியாயிருந்த ஒரு விவேகானந்தரும் ஆதிசங்கரரும் கர்மங்களிலிருந்து விடுபடவில்லை. தன் கர்மங்களை செய்து காட்டினார்கள். எதற்கு? அவர்களுக்குத்தான் ஞானம் ஏற்பட்டு விட்டதே, ஏன் கர்மங்களை செய்ய வேண்டும்? ஏனென்றால் தன்னை பின்பற்றுபவர்களும் தன்னை நாடி வருபவர்களும் வழி தெரியாமல் போய்விடக்கூடாது, தவறான வழியில் சென்றுவிடக்கூடாது என்பதற்காக பகவான் தன்னுடைய அவதாரங்களில் இப்படி கர்மங்களை காட்டி அதன் முக்கியத்துவத்தை வெளிப்படுத்துகிறார். மேலும் பகவான் கூறுகிறார், அகம் நான் கர்ம கர்மங்களை ந குர்யாம் சேத்து செய்யாமல் விட்டுவிட்டால் இமே லோகாஹா இம்மனிதர்கள் அனைவரும் உத்சீதேயூஹு சீர்குலைந்து போவார்கள். ச மேலும் நான் சங்கரஸ்ய கர்த்தாஹா சீர்குலைவு செய்கிறவனாகவும் இமா பிரஜாகா இம்மாந்தர்கள் அனைவரும் உபஹன்யாம் அழிப்பவனாகவும் ஸ்யாம் ஆவேன். பகவான் சொல்கிறார், எல்லாவற்றையும் காப்பாற்றக்கூடிய, செய்யக்கூடிய, செய்யாமல் நிறுத்தக்கூடிய, எதையும் செய்து காட்டக்கூடிய சக்தி படைத்த நான், அனைத்திற்கும் அப்பாற்பட்ட நான், இந்த ஸ்தூல பிரபஞ்சத்திற்கே அப்பாற்பட்ட நான், கர்மாவை செய்யாமல் ஒரு மைக்கை பிடித்து கொண்டு சிம்மாசனத்தில் உட்கார்ந்து கொண்டு குளிர்சாதன பெட்டியுடன் 3 வேளை சாப்பிட்டு விட்டு அனைத்து மனிதர்களுக்கும் உபதேசம் மட்டும் செய்து கொண்டிருந்தால் மக்கள் சீர்குலைந்து போவார்கள். அவர்களுக்காக நான் கர்மா செய்கிறேன், அவர்களை நான் அழித்துவிடக் கூடாது. ஒரு ஞானியானவனுக்கு கர்மா செய்ய வேண்டிய அவசியம் ஏற்படாமல் இருக்கலாம். ஆனால் அவரை பின்பற்றுபவர்களுக்கு அவருடைய நிலையை அடையும் வரைக்கும் அவர்கள் செய்ய வேண்டிய கர்மங்களை பின்பற்றுபவர்கள் விட்டுவிடக்கூடாதே. பக்தி மார்க்கமோ ஞான மார்க்கமோ கர்ம மார்க்கமோ அதற்கு உண்டாகிய கர்மங்களை அந்தந்த மனிதர்கள் அவரவர்கள் குல கலாச்சாரத்தை பின்பற்றி செய்துதானே ஆக வேண்டும். குலம் கலாச்சாரம் என்று பகவான் கூறுவது ஏற்றத்தாழ்வை உத்தேசித்து அல்ல. அவரவர்கள் பரம்பரை, அவரவர்கள் வாழ்ந்த இடம், பிறந்த இடம், குலம், தொழில், இப்படிப்பட்ட கர்மங்களை அவர்கள் பெரியோர்கள் அவர்களுக்கு நியமித்த கர்மங்களை அந்தந்த மனிதர்கள் சாஸ்திரத்திற்கும் தர்மத்திற்கும் மீறாதவாறு செய்து வர வேண்டும். வெறும் வாய் பேச்சினால் பகவான் சொல்லிவிட்டு தான் அதை பின்பற்றவில்லை என்றால் மனிதர்கள் என்ன செய்வார்கள்? அவர்களும் போலியாகத்தான், அவர்களுடைய வாழ்க்கையும் போலியாக ஆகிவிடும்.
அதனால் பகவான் சாக்ஷாத் ஸ்ரீமன் நாராயணனே அவதாரம் எடுக்கும் பொழுது கர்மங்களுக்கு கட்டுப்பட்டு சாஸ்திரங்களுக்கும் தர்மத்திற்கும் கட்டுப்பட்டு கர்மங்களை செய்து கஷ்டப்படுபவனாகவும் அந்த கஷ்டத்திலும் மனம் தளராதவனாகவும் தர்மத்தை கைவிடாதவனாகவும் வாழ்ந்து காண்பித்து செல்கிறான். மக்களை எல்லாமே பொய் என்று கூறி மக்களை சோம்பேறியாக்குபவன் உயர்ந்த மனிதனோ வழிகாட்டியோ குருவோ அவதார புருஷனோ கிடையாது. மனிதர்களை செயல்களை செய்ய வைத்து தர்மத்துடன் செய்யக்கூடிய கர்மங்களை செய்ய வைத்து அவர்களை படிப்படியாக வழிநடத்தி கடைசியில் ஞானத்தை அடைய வைப்பவனே உயர்ந்த அவதார புருஷன். அவனே குரு, அவனே வழிகாட்டி. அப்படிப்பட்டவனாக நான் இருக்க வேண்டும். அப்படி இருந்தால்தான் என் அவதாரத்திற்கே அர்த்தம் உண்டு. இல்லை என்றால் நானே பாவியாகி விடுவேன் என்று பகவான் கூறுகிறான். இதிலிருந்து பகவான் சொல்வது என்னவென்றால், ஒரு மனிதன் கர்மங்களை தர்மத்துடன் செய்வதோடு அல்லாமல் யாரை பின்பற்றுகிறோம் என்பதிலும் மிகவும் கவனம் தேவை. தவறான நட்பு சேர்ந்தால் தவறான வழியில் நாமும் செல்வது போல் தவறான மனிதரை குரு என்று நினைத்தால் அந்த பிறவியே வீணாகிறது. அதனால் உயர்ந்த குருவை நாடுவது மிக அவசியம். உயர்ந்த குரு என்பது பணக்காரராக இருப்பவர் அல்ல, எளிமையாகவும் அறிவுள்ளவராகவும் ஞானியாகவும் இருப்பவரே உயர்ந்த குரு. அப்படி ஒரு குரு நமக்கு கர்மவசத்தால் அடைய முடியாவிட்டாலும் நம் குலத்தில் நம் தந்தை நம் முன்னோர்கள் இருக்கிறார்கள் அல்லவா, அவர்கள் தர்மத்துடன் வாழ்ந்ததால் தான் இன்று நாம் சௌகரியமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அவர்களை பின்பற்றுவோம். நல்ல சாது சங்கங்களையும் நல்ல கோவில்களையும் நல்ல உத்தமமான புராணங்களையும் கதைகளையும் தர்ம நூல்களையும் வாசிப்போம். அப்படி பிரசங்கம் நடக்கும் இடத்தில் நாம் சேர்வோம். இப்படி இந்த வழியில் தர்ம வழியில் செல்லும் பொழுது நம்மை நம் வாழ்க்கையே ஒரு குருவிடம் சென்று சேர்த்துவிடும்.